தன்னம்பிக்கையும் தளராத மனமும் மற்றவர் வாழ்வில் வளர்ச்சியடைய ஊக்கம் கொடுக்கக்கூடிய குணமும் கொண்ட மிதுனத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். காலபுருஷ தத்துவப்படி மூன்றாம் இடமாகும் மிதுன ராசி. இந்த மிதுன ராசி என்றால் முயற்சியின் சிகரம். இந்த மூன்றாம் இடத்தினுடைய காரகத்துவமே என்னவென்றால் ஒருவர் வாழ்வில் உயர்வதற்கு முயற்சி வேண்டும். மிதுனத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் இவருடைய திறமைகள் எல்லாம் மற்றவர்களுடைய வளர்ச்சிக்கு பின்னணியாக இருக்கக்கூடியவர்கள். இவர்கள் காலம் சந்தர்ப்பம் வரும்போதுதான் பின்னணியாக இருந்து முன்னணி நடிகராக மாறுவார்கள். இந்த சினிமாவில் பெரும்பாலும் எடுத்துக்கொண்டோம் என்றால் நல்ல பொறுப்புள்ள கதாபாத்திரத்தில் நடிக்கக்கூடிய சமுத்திரக்கனியாக இருக்கட்டும், சசியாக இருக்கட்டும், விஜய் சேதுபதியாக இருக்கட்டும், நம்ம தளபதி விஜய் அவருடைய தந்தை சந்திரசேகராக இருக்கட்டும், இப்படி பல கருத்துள்ள நல்ல மனம் கொண்ட பின்னணி கதாபாத்திரங்கள் கொண்ட கதை ஆசிரியர்களாக இருக்கட்டும், அதை டைரக்ஷன் பண்ணக்கூடியதாக இருக்கட்டும், ப்ரொடியூசன், டைரக்ஷன், அதில் என்னவெல்லாம் செக்ஷன் இருக்கிறதோ அந்த பின்னணி செக்ஷனில் இவர்களெல்லாம் மறைந்து கொண்டிருப்பார்கள். மறைந்து கொண்டு மட்டுமல்ல, மறைந்து வாழ்ந்து கொண்டு மற்றவர்களை வாழ வைத்துக் கொண்டிருப்பார்கள். இவர்கள் சமயம் சந்தர்ப்பம் வரும் வரை அப்படியே இவர்களை தன்னை அறிமுகப்படுத்தும் போது கூட இவர்களை தன்னை ஒரு பெரிய திரராக காட்டிக்கொள்ள மாட்டார்கள். சும்மா லேசான ஒரு பொறுப்புள்ள கதாபாத்திரத்தான் இவர்கள் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வார்கள். அப்படிப்பட்ட குணம் கொண்டதுதான் இந்த மிதுன ராசி. மிதுனம் என்றாலே இரட்டை தலை கொண்டது, இரட்டை குணம் கொண்டது. ரஜினி படத்தில் சொல்லுவார், எனக்கு இன்னொரு முகம் இருக்கு, அதை யாரும் சீண்டி பார்க்காதீர்கள் என்று. இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களை யாரும் சீண்டி பார்க்க கூடாது. முடிந்தால் அவர்களை அனுசரித்துத்தான் செல்ல வேண்டும், அவர்களை தட்டி கொடுத்து செல்ல வேண்டும். இவர்களை தட்டி கொடுத்தால் இவர்கள் நிறைய விஷயங்களை விட்டு கொடுப்பார்கள். ஆனால் இவர்களை தட்டி விட்டால் இதற்கு மேல் நான் சொல்ல தேவையில்லை, நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்வில் தடைகள் தாமதங்கள் இன்றி துஷ்ட சக்தியால் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க சில விருட்சங்களை, சில மரங்களை நீங்கள் நட்டு வந்து அந்த மரங்களை நீங்கள் வளர்த்தி வந்தால் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு இந்த விருட்சம் உறுதுணையாக இருக்கும் என்பதை இயற்கை ஜோதிடம் உங்களுக்கு உறுதியாக சொல்லுகிறது. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கருங்காலி மரத்தை வளர்த்தி வர வேண்டும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செங்கரு மரத்தை வளர்த்தி வர வேண்டும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மூங்கில் மரத்தை வளர்த்தி வர வேண்டும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தென் திசையில் தென் மேற்கு, தென் கிழக்கு, தென் மத்தி இந்த மூணு மத்தியில் ஏதோ ஒரு இடத்தில் கருங்காலி மரத்தை வளர்த்தி வரலாம். கூடுதலாக அடிஷனலாக நெல்லிக்காய் மரத்தை நீங்கள் வளர்த்தி வருவது மிக சிறப்பாக இருக்கும். உங்களுடைய கிழக்கு திசையில் சந்தன மரத்தை வளர்த்தி வரலாம். உங்களுடைய வடக்கு திசையில் மாமரம், அரச மரத்தை வளர்த்தி வரலாம். இது இடம் வசதி உள்ளவர்களுக்கு. இடம் வசதி இல்லாமல் ஓரளவுக்கு சின்ன இடம் உள்ளவர்களுக்கு தொட்டியில் இதை வளர்த்தி வரலாம். இவ்வளவு மரத்தை வைக்க முடியல, ஏதாவது ஒரு மரத்தை மட்டும் வளர்த்தி கொள்ள வேண்டும் என்றால் மிருகசீரிஷத்தில் பிறந்தவர்களுக்கு இடவசதி இல்லாதவர்களுக்கு தொட்டியில் கருங்காலி மரத்தை வளர்த்தி வரலாம். தொட்டியில கூட வைக்க முடியல, நான் வெறும் ஆறுநூறு சதுரடி நானூறு சதுரடிக்குள்ள தான் வாழ்ந்து கொண்டிருக்கேன் என்றால் இந்த கருங்காலி மரம் கொண்ட ஒரு போட்டோவை உங்களுடைய தெற்கு திசையில் ஒட்டி கொள்ளலாம். அதே போல் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இடம் உள்ளவர்கள் செங்கரு மரத்தை வாங்கி இடம் உள்ளவர்கள் நிலத்தில் வைக்கலாம், இடம் இல்லாதவர்கள் தொட்டில் வைத்துக் கொள்ளலாம். அதுக்கும் முடியாமல் ரொம்ப நெருக்கடியில் வாழ்கிறவர்கள் இந்த செங்கரு மரம் கொண்ட போட்டோவை உங்கள் வீட்டில் உங்களுடைய மேற்கு திசை அல்லது தெற்கு திசையில் ஒட்டி கொள்ளலாம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வடக்கு திசையில் மூங்கில் மரத்தை வளர்த்தி கொள்ளலாம். இடவசதி குறைவாக உள்ளவர்கள் தொட்டியில் ஒரு மூங்கில் கண்ணால் வாங்கி கொள்ளலாம். அல்லது வாஸ்து மூங்கிலாவது விற்கிது, அதை கூட உங்களுடைய ஒரு ஜாரில் வந்து நீங்கள் வளர்த்தி கொள்ளலாம். அப்படியும் முடியவில்லை என்றால் ஒரு மூங்கில் மரம் போட்ட ஒரு போட்டோவை வாங்கி நீங்கள் உங்களோட வடக்கு திசையில் ஒட்டி கொள்ளலாம். இன்னும் என்னவெல்லாம் போட்டோ ஒட்டலாம் என்றால் அருவிகள் மலை பிரதேசம் கொண்ட போட்டோஸ் உங்களுடைய மேற்கு திசையில் ஒட்டி கொள்ளலாம். கார்டன் போன்ற தோப்பு, கார்டன், வயல் போன்ற போட்டோக்கள் உங்களுடைய வடக்கு திசையில் ஒட்டி கொள்ளலாம். டவரு, சிகரம் போன்ற பிரமிடு போன்ற போட்டோக்கள் வந்து தெற்கு திசையில் ஒட்டி கொள்ளலாம். சூரியன் உதயமாகிற மாதிரி நல்ல காலை கதிர் கொண்ட போட்டோக்கள், மழலை சிரிப்போடு குழந்தைகள் போட்டோக்கள் கிழக்கு திசையில் நீங்கள் ஒட்டி கொள்ளலாம். இவைகளெல்லாம் நீங்கள் தூங்கி எழுந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு எவ்வளவு வாழ்வில் ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் சரி, அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் குறைந்து மன மகிழ்ச்சியோடு சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய நிலைகளாக இருக்கும். பொதுவாக ஒவ்வொரு ராசிக்கும் பதினைந்து நாளுக்கு ஒரு முறை சந்திரன் எட்டாம் இடத்தில் வரும்போது சந்திராஷ்டமம் ஏற்படும். இந்த சந்திராஷ்டம நேரத்தில் கூட இந்த இந்த மரங்களை பார்ப்பதாலேயோ, இந்த தொட்டில் வச்ச செடிகளை பார்ப்பதாலேயோ, இந்த வீட்டில் ஒட்டி இருந்த போட்டோக்களை பார்ப்பதாலேயோ மனம் அமைதி ஏற்படும். ஆக சந்திராஷ்டமாகவே இருந்தால் கூட நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. மரங்கள் வைக்க முடியாதவர்கள் ஓரளவுக்கு செடி வைக்கலாம் என்ற தகுதி உள்ளவர்கள் தெற்கு திசையில் ஜாதிப்பூ செடி, மல்லிப்பூ செடி, நந்தியவட்ட செடி, வெள்ளை செம்பருத்தி செடி வைக்கலாம். கிழக்கு திசையில் சிவப்பு செம்பருத்தி செடி, வண்ண வண்ண அழகான பூக்கள் செடி இவைகளெல்லாம் வைக்கலாம். வடக்கு திசையில் முள் போன்ற ரோசு செடிகள், கத்தாழைகள் இவைகளெல்லாம் வளர்த்தலாம். ஆக இடமுள்ளவர்கள் மரங்கள் நட்டுக்கொள்ளுங்கள். இடவசதி குறைவாக உள்ளவர்கள் செடிகள் நட்டுக்கொள்ளுங்கள். அதுக்கும் இடமில்லாமல் நெருக்கமான இடத்தில் உள்ளவர்கள் ஒரு போட்டோவாவது வாங்கி ஒட்டி, எங்குமே கிடைக்காத ஒரு விஷயம் என்னவென்றால் மன நிம்மதி. எவ்வளவுதான் நம் திறக்கடல் தேடினாலும், நம் எவ்வளவுதான் வாழ்க்கையில எத்தனையோ விஷயங்களை சந்தித்தாலும் கிடைக்காத ஒரு விஷயம் மன நிம்மதி. அப்படிப்பட்ட மன நிம்மதி கொடுக்கக்கூடிய விருட்சமாக இந்த விருட்சங்கள் அமைகிறது, இந்த செடிகளும் அமைகிறது. அல்லது ஒரு போட்டோவாவது நீங்க ஒட்டி கொண்டு அதை பார்க்கும்போது உங்களுக்கு மன நிம்மதி நிச்சயமாக இருக்கும்.
நீங்கள் உடனே கமெண்ட் பண்ண வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இந்த போட்டோ ஒட்டி ஒரு மூன்று நாட்கள் கழித்தாவது அந்த மன நிம்மதி எப்படி இருக்கு என்று பார்த்துவிட்டு நீங்கள் மீண்டும் உங்களுக்கு டைம் இருந்தால், ஒரு மனசு இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். உண்மையிலே இந்த பதிவு நல்ல பதிவு என்று உங்களுக்கு தோன்றினால் உங்கள் மனம் போல ஷேர் பண்ணுங்கள். மற்றவர்களுக்கு ஏணியாக இருந்து வழிகாட்டி மற்றவர் உயர்வே தன்னுடைய உயர்வு என்று எண்ணக்கூடிய மிதுனத்தில் பிறந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும்.